Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, நம்ம அர்ஜுனும் ராகினியும் வெளியில் போகிறாங்க. வெளியில் போகும்போதே அவங்க வீட்டு கதையெல்லாம் பேசிட்டு போகிறாங்க. தமிழ் வந்து கார்த்திக் போஸ்டிங் கொடுத்த கதையெல்லாம் பேசிட்டு போயிட்டுருக்காங்க. போய்கிட்டே இருக்கும்போது நம்ம அர்ஜுனுக்கு கால் வருது. ஃபோன் வந்தோன்னே அவங்க கம்பெனியில், அர்ஜுன் கம்பெனியில் யாரோ ஒரு ஒர்க்கருக்கு வந்துட்டு அடிபட்டுருச்சுன்னு ஃபோன் வருது. உடனே வந்துட்டு அர்ஜுன் வந்து உன்னை நான் இறக்கி விட்டுட்டு நான் அப்படியே ஹாஸ்பிட்டல் போகிறேங்கிறாரு. இல்லை இல்லை நானும் வரேன் வாங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போனோன்னே என்னான்னு கேட்டிங்கனாக்கா டாக்டர் இல்லை அந்த ஹாஸ்பிட்டலில், வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்கன்னு அந்த நர்ஸெல்லாம் சொல்கிறாங்க. உடனே வந்து இல்லை டைம் இல்லை, ஏ ஏற்கனவே ரத்தம் நிறையா வெளியில் போயிட்டுருக்கு, நீங்களே ட்ரீட்மெண்ட் பாருங்கள், டாக்டர் எப்போ வருவாருன்னு ராகினி கேட்டுகிட்டு இருக்காங்க. இல்லை டாக்டர் வரத்துக்கு எப்போன்னு தெரில அப்படின்னு சொன்னோடனே உடனே நானும் மெடிசனுக்கு தான் படிச்சிருக்கேன், நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பேஷண்ட்டை ஓடி போய் பார்க்குறாங்க. அந்த ஒர்க்கரை பார்த்தோன்னே காலில் ரத்தம் போயிட்டுருக்கு. உடனே நானே ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன் அப்படின்னோடனே அந்த சிஸ்டர் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் நர்ஸு சொல்கிறாங்க, இல்லை எங்கள் டாக்டரு திட்டுவாங்க அப்படின்னோடனே, இல்லை நானும் படிச்சிருக்கேன், டாக்டருக்கு தான் படிச்சிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரையும் வெளியில் போக சொல்லிவிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அது எந்த எந்த ஹாஸ்பிட்டல்லையும் அது மாதிரி விட மாட்டாங்க. ஆனால் ராகினி பார்த்துட்ருக்காங்க. பார்த்து முடிச்சுட்டு அந்த பிளட்டெல்லாம் போகிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வெளியில் வராங்க. அந்த ஒர்க்கரோட ஒய்ஃபுக்கிட்ட சொல்கிறாங்க, இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்கன்னு. அப்போ அந்த டாக்டர் வந்துடுறாரு. டாக்டர் வந்து யாரை கேட்டுட்டு அவங்கள ட்ரீட்மெண்ட் பார்க்க விட்டீங்க, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா யார் பதில் சொல்கிறதுன்னு திட்டிக்கிட்டே அங்கேருந்து வராரு. வந்தவுடனே ராகினியும் திட்டுறாரு, யாரை கேட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னொன்னே நானும் வந்துட்டு மெடிசன் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா, ஓ நீங்கள் ட்ரைனிங்கா, ட்ரைனிங்லேயே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்களா, ஏதாவது ஒன்றுனா யார் பதில் சொல்கிறதுன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே என்ன பண்ணுறாரு, நேராக உள்ளே போயிட்டு நம்ம அந்த பேஷண்ட்டை பார்க்குறாரு. பார்த்துட்டு எல்லாமே இவங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டு ரிப்போர்ட்டு எல்லாத்தையுமே பார்க்குறாரு. என்ன ஊசி போட்டிருக்காங்க, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையுமே பார்க்குறாரு. பார்த்துட்டு அங்கேருந்து வெளியில் வந்துட்டு வெரி குட்மா, ரொம்ப நல்லா தான் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. பார்த்து பாராட்டிட்டு நீங்கள் என்ன டாக்டராக இருக்கீங்களா அப்படின்னா, ட்ரைனிங்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டோன்னா, ப்ராக்டிஸ்லாம் முடிஞ்சிருச்சானு, இல்லை நான் இன்னும் ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கலை, ஆனால் படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு எனக்கு அப்படின்னா. ஏன் அப்படின்னோடனே, இல்லை கல்யாணம் ஆனிச்சு, அதோட குழந்த பிறந்துச்சு, அதனால் நான் அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணல, அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னோடனே, படித்த படிப்பை வேஸ்ட்டு பண்ணாதீங்கம்மா, ப்ராக்டிஸுக்கு எங்கேயாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணுங்கள், இப்போ ப்ராக்டிஸ் ட்ரைனிங்கே முடியல, அதுக்குள்ளேயே நீங்கள் வந்துட்டு சூப்பராக ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் இதை கண்டினியூ பண்ணுங்கள், அப்படியே விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லும் பொழுது தான் ராகினிக்கு அவங்க டாக்டருக்கு படித்ததே ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் அவங்க கா போகிறாங்க. காரில் போய்கிட்டு இருக்கும்போதே அர்ஜுன்கிட்ட சொல்கிறாங்க, இதை மாதிரி வந்துட்டு எனக்கு இப்போ தோணுது ஒன்று அப்படின்னோடனே, என்ன அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து திரும்ப ப்ராக்டிஸ்க்கு ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணலான்னு பார்க்குறேன், இப்போ வந்துட்டு ஒரு உயிரை காப்பாற்றும் பொழுது தான் நான் படித்த படிப்பு எவ்வளோ பெரிய படிப்புன்னு எனக்கு தோணுது, நான் அதை அப்படியே விட்டுட்டேன் பாப்பாவை பார்த்துக்கணுன்னு, இப்போ தான் பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு வீட்டில் வந்துட்டு உங்கள் அம்மா உங்கள் அக்கா எல்லாம் இருக்காங்கல்ல, நான் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அர்ஜுன் தான் நம்ம ராகினியை மேலே ஏற விட மாட்டார். அவர் உடனே சொல்கிறாரு, அதெல்லாம் வேணாம், நீயே ஒரு கம்பெனியோட எம்டி, நீ என்னத்துக்கு போயிட்டு இன்னொரு இடத்துல சம்பளத்துக்கு வேலை பார்க்கணும், அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா. நான் சம்பளத்துக்காக இல்லை அர்ஜுன், என்னோடய வா வாழ்க்கையோட எய்மே வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு டாக்டருக்கு படிக்கணும், நாலு பேருக்கு உதவி பண்ணணுங்கிறது தான். அம்மாவே அதுக்கு தான் என்னை படிக்க வச்சாங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் அது ஒரு உயிரை காப்பாற்றும் பொழுது தான் அதோட அருமையே எனக்கு தெரியுது. இவ்வளோ நாளாக நான் வேஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். நான் வந்துட்டு எங்கேயாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அர்ஜுன் அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம், பாப்பா கொஞ்சம் பெருசாகட்டும், இப்போல்லாம் வேணாம், நீ அதை மாதிரி இன்னொரு இடத்துல போய் வேலை பார்க்குறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு உடனே ராகினி சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுறேன்னு தானே சொன்னீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி, இப்போ என்னென்னா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோன்னா, அது இல்லை ராகினி, நீயே ஒரு நூறு நூறு பேருக்கு சம்பளம் போடுற இடத்துல இருக்க, நீ ஒரு இடத்துல போய் சம்பளம் வாங்கணுமா அப்படின்னோன்னா, நான் சம்பளத்துக்காக இல்லைங்க, இது என்னுடைய எய்மு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அர்ஜுன் வேணாங்கிறாரு. இப்போ இதோட இருக்குது. இந்த பக்கம் என்னன்னாக்கா நம்ம தமிழ் வந்து தமிழும் சரஸ்வதியும் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழை பாராட்டுறாங்க, நீங்கள் இந்த அளவுக்கு முடிவெடுப்பீங்கன்னு நான் நினைக்கலன்னு சரஸ்வதி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அவர் சொல்கிறாரு, என்றைக்குமே என் தம்பியும் என்னையும் பிரிக்க முடியாது, நான் இந்த குடும்பத்தை வந்துட்டு நான் என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் யாருக்காகவும். இது ஒன்றும் என்னோடய கம்பெனி கிடையாது, இது வந்து பழைய நம்ம அம்மாவோடைய கம்பெனி மாதிரி தான் இது, இந்த கம்பெனி, இதில் எல்லாருக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ மறுநாள் காலையில் பொழுது விடியுது. பொழுது விடிஞ்சோன்னா வசுவும் கோதையும் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. இப்போ என்னன்னாக்கா நம்ம சரஸ்வதி இறங்கி கீழே வராங்க. கீழே வந்தோன்னே ஜிஎம் வாங்க ஜிஎம் மேடம், வாங்க ஜிஎம் மேடம்னு வசு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, கிண்டல் பண்ணுறாங்க. எல்லாருமே வரிசையாக கிண்டல் பண்ணுறாங்க. உடனே சரஸ்வதி இங்கே பாருங்கள், எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, இன்றைக்கி தான் போய் ஜிஎம் பதவிக்கு போயிட்டு ஜாயின் பண்ண போகிறாங்க சரஸ்வதி. அப்புறமேட்டுக்கு எல்லோரும் கிண்டல் பண்ணால் அதெல்லாம் பயப்படாத, ஒரு வேலையில் தெரிஞ்சுக்கிட்டு தான் போகிறதில்ல, போனதுக்கப்புறம் எல்லாம் தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி கோதையம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ சரி வாங்க சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு உட்கார வைக்கிறாங்க சரஸ்வதியை. அவங்க ஒரு வாய் எடுத்து வாயில் வச்சோடனே அவங்களுக்கு கொமட்டிக்கிட்டு வாமிட் வந்துடுது. உடனே வந்துட்டு எல்லோரும் பயந்துடுறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. உடனே வந்துட்டு என்னன்னாக்கா, இல்லை டாக்டரை போய் பார்க்கணும், தலை சுற்றுதுங்கிற, மயக்கம் வருதுங்கிற, வாமிட் வேறு எடுக்கிற, நீ டாக்டர்கிட்ட கூட்டு போன்னு சொல்லிட்டு தமிழை சொல்லிவிட்டு தமிழ்கிட்ட கூட்டு போக சொல்கிறாங்க. நம்ம சரஸ்வதியை வந்துட்டு தமிழ் டாக்டர்கிட்ட கூட்டு போகிறாரு. இவங்க எல்லாருமே ஒரு பதட்டமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதோட வந்து முடிச்சிருக்காங்க தமிழும் சரஸ்வதியும். இப்போ ராகினி கதையை இப்படி கொண்டு வராங்க. ராகினிக்கு வந்து டாக்டருக்கு படித்ததை ஞாபகப்படுத்துகிறாங்க. அது எதுக்குன்னு தெரில. ஒருவேளை அர்ஜுனை பற்றி அர்ஜுனை பற்றி செய்தியை வந்துட்டு ராகினிக்கு தெரிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இப்போ டாக்டரு தொழிலுக்கு போகணுங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்கன்னா இப்போ அதில் கவனம் அவங்களுக்கு போயிடுச்சுன்னா இப்போ அர்ஜுன் வந்துட்டு கெட்டவர்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தாங்கிக்குவாங்கல்ல, மனசை திடப்படுத்திக்குவாங்கல்ல, அதுக்காக இப்போ இந்த கதையை காட்டுறாங்களா என்னங்கிறது தெரில. ஆனால் அர்ஜுன் வந்து ராகினியை வந்துட்டு மேலே ஏற விடாமல் தடுக்கிறாரு. ஆனால் எப்படியும் கோதையம்மாட்ட இந்த விஷயத்தை ராகினி பேசுனாங்கன்னா கோதையம்மா வந்துட்டு நீ இல்லை, அவர் டாக்டர் சொன்னது தான் கரெக்டு, நீ வந்துட்டு பாப்பாவை பார்த்துக்கிறணுன்னு சொல்லிட்டு உன் படிப்பை வேஸ்ட்டு பண்ணாத, நீ வந்துட்டு போய் ஜாயின் பண்ணுன்னு கோதையம்மா ஏதாவது சொல்லி அதுக்கப்புறம் இவங்க ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க. சரஸ்வதியை வந்து தமிழ் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாரு. இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் தெரியும் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு. தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.